வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள். மனிதன் மனிதன் என்ற தத்துவத்தை நான்கு சிறப்பு நிலைகளாக அருட்தந்தை வகைப்படுத்துகிறார். அவை: ஒன்று உடல், இரண்டு உயிர், மூன்று மனம், நான்கு மெய்ப்பொருள் என்பனவாகும். இந்த நான்கும் அதன் இயக்கங்களால் பிரித்து உணரத்தக்கவையாக இருக்கின்றன. மனிதன் தனது இயல்பான உணர்வுகளால் நான்கு நிலைகளையும் அடைந்து ஒன்றோடு ஒன்றாக நான்கும் இணைந்து இயங்கும் சிறப்பே மனிதனாக விளங்குகின்றது. உடல் என்பது ஆற்றலின் மாஸ் தொகுப்பு அல்லது திரட்சி ஆகும். ஆற்றல் எனர்ஜி என்பது மெய்ப்பொருளின் இயக்க நிலையும் ஆகும். மெய்ப்பொருள்தான் அசையாத நிலைக்களமாக ஸ்டாட்டிக் ஸ்டேட் இருக்கிறது. இதனை வெட்டவெளி என்கிறோம். வெட்ட வெளியே தனது இயக்கத்தில் ஆற்றலாகவும் இருக்கிறது. ஆற்றலின் திணிவாக இருக்கும் உடலில் நிறைந்த ஆற்றல் உணர்ச்சி என்னும் சிறப்பினை பெற்று உடலை உணர்ந்து பேரியக்க மண்டல தோற்றங்களை உணர்ந்து உணரும் ஆற்றலான உயிரையும் உணர்ந்து முடிவாக தனது மூல நிலையான ஆதி நிலையை உணர்ந்து முழுமை பெறுகிறது. உணர்ச்சியிலிருந்து முழுமை பெறும் வரையில் நடைபெறும் சிறப்பாற்றல்தான் மனம், மைண்ட் என்றும் அறிவு கான்ஷியஸ் என்றும் வழங்கப்படுகின்றது. எனவே மெய்ப்பொருள், ஆற்றல், தோற்றம், மனம், ட்ரூத், எனர்ஜி, மாஸ், கான்ஷியஸ்னஸ் என்ற நான்கு நிலைகளும் ஒரு பொருளின் தன்மாற்ற வளர்ச்சியின் நிலைகளாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நுண்ணியக்க பரமாணு முதல் பெரும் பெரும் நட்சத்திரங்கள் உட்பட மனதில் கொண்டு ஆழ்ந்து ஆராய்ந்தால் ஒரு பேருண்மை விளங்கும். ஒவ்வொரு அணுவும் அல்லது அணுக்கொத்தும் தன்னியக்கம், தொடரியக்கம், பிரதிபலிப்பு இயக்கம், விளைவு என்ற நான்கு வகையான தன்மைகளோடு இயங்குகின்றன. எந்த ஒரு இயக்கமும் தனியாக நடைபெறுவதில்லை. பேரியக்க மண்டலம் என்ற தொடரியக்கத்தில் அமைந்துள்ள இயற்கை ஒழுங்கமைப்பை நாம் செயல்விளைவு தத்துவம், காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம் என்று கூறுகிறோம். இந்த விளைவின் கீழ் தோன்றிய மனிதனின் நோக்கம் அறிவின் முழுமை பெற்று அமைதி பெறுவதே ஆகும். அறிவின் முழுமைக்கு வாழ்க்கை அனுபவம் வேண்டும். அவ்வனுபவத்திற்கு உடல் என்ற கருவியை நன்றாக காத்து பயன்படுத்த வேண்டும். எனவே மனிதன் தனது நோக்கத்தின் அடிப்படையில் இயல்பாக வாழ்ந்து அமைதியும் மகிழ்ச்சியும் பெற வேண்டுமெனில் அறிவில் முழுமை பெறுவது, உடலை பொறுப்போடு காப்பது என்ற இரண்டு வகையிலும் உணர்ந்து செயல்பட வேண்டும். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. வாழ்க வளமுடன். மனிதன், அதாவது இந்த இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரத்தில் ஒரு உச்ச நிலை தன்மாற்றமாக வெளிப்பட்ட ஒன்றுதான் இந்த மனிதம் என்ற மனிதன். இதுதான் உச்சநிலை என்று எப்படி உணர முடியும் என்றால், இந்த உச்சநிலை மனிதனுடைய நோக்கம் மீண்டும் அந்த இறைநிலையாகவே மாறிவிடுவது என்ற அடிப்படையில் வரும்பொழுது மீண்டும் தொடங்கிய இடத்திற்கே இணைப்பு பெறக்கூடிய தகுதி படைத்த ஒரே ஒரு உயிரினம் மனிதனாக இருக்கின்றோம்.
நாம் அந்த நோக்கத்தின் வழியில் செல்லாமல் ஒரு மயக்கத்தில் இருப்பதனால் மனிதனுக்கு அடுத்து இன்னும் ஒரு தன்மாற்றம் என்ற ஏழாவது அறிவு என்று ஒன்று வருமோ என்று ஒரு மயக்கத்திலே மயங்கிய நிலையிலே மனிதன் நினைத்து கொண்டிருக்கின்றான். எப்பொழுது தன் நிலையை உணர்ந்து கொள்கிறானோ அப்பொழுது இதுதான் ஒரு உச்சமான நிலை என்பதையும் உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ அந்த இறை நிலை ஒவ்வொரு அசைவிலும் அசைந்து அசைந்து வந்த ஒவ்வொரு சிந்தனைகளையும் இப்பொழுது நாம் வாசிக்க கேட்டோம். அவை அனைத்தும் பார்க்கும் பொழுது எந்த இடத்திலும் எந்த ஒரு பொருளிலும் அந்த இறைநிலை என்ற சுத்தவெளி இல்லாமல் விலகி இருப்பதே இல்லை. அசையாமல் இருந்த அதே சுத்தவெளிதான் அசைந்தது. அது அணுவாக இருந்தாலும் அந்த அணுக்கள் கூடிய மாஸ் என்று சொல்லக்கூடிய கொத்து இயக்கமாக இருந்தாலும் ஒவ்வொன்றின் ஊடேயும் அது பயணித்துக் கொண்டேதான் இருக்கிறது. இதைத்தான் அறிவின் பயணம் என்று நாம் சொல்லுகின்றோம். அந்த அறிவின் பயணம் என்பது இப்பொழுது மனிதனில் ஆறாம் அறிவு என்ற அளவில் உயர்ந்து நிற்கிறது. அந்த மனிதன் அந்த ஆறாம் அறிவை விடுத்து ஐந்து அறிவின் அனுபவத்திலேயே நிற்கும் பொழுது அப்பொழுதுதான் மயக்கம் என்ற நிலைக்கு வருகிறார். எப்பொழுது ஆறாம் அறிவை நாம் உணர்ந்து அதில் இயக்கம் பெறுகிறோமோ அப்பொழுதுதான் நாம் மனிதன் என்ற நிலையை அடைகிறோம். அந்த நிலை அடையும் போது நமது நோக்கம் ஒரே நோக்கமாக இருக்கும். அது இறை உணர்வு பெற்று இறை நிலையாக மாறுவது என்பொழுது அப்பொழுதுதான் தெரியும். அந்த ஆறாவது அறிவை இயக்கம் பெறச் செய்வதற்காகத்தான் இந்த ஆன்மீக குருமார்கள் எல்லாம் தோன்றி நமக்கு இத்தனை பயிற்சிகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இவ்வளவு பயிற்சிகள் தேவையா? இவ்வளவு குருமார்கள் தேவையா? அதுதான் ஆறாவது அறிவு என்பது வந்து விட்டதே, அது இயக்கத்தில் வரவேண்டியது தானே. இதற்கு இவ்வளவு முயற்சி செய்ய வேண்டுமா என்று கேட்டால், ஒரே ஒரு இடத்தில் மனிதன் அந்த தடம் மாறி அந்த பழக்கத்தின் அடிப்படையிலே அந்த ஐந்து அறிவுக்குள்ளாகவே பயணித்து பயணித்து பழக்கப்பட்ட அந்த ஐந்தறிவு ஜீவன் வரை பெற்ற அனுபவங்கள், அந்த அனுபவ பதிவுகள், அதன் அடிப்படையிலேயே இவன் ஆறாவது அறிவை பெற்றிருந்தாலும் ஆறாவது அறிவுக்கும் ஒரு புலனை தேடுகிறார், கிடைக்கவில்லை. அந்த ஐந்து புலன்கள் வழியாகவே இவன் பெற்ற அந்த அதீத ஆற்றலை அளவை மீறி அனுபவம் செய்ய தொடங்கினான். தடம் மாறினான். தடம் மாறி எங்கோ சென்று விட்டான். இப்பொழுது அந்த ஐந்து புலன் உணர்வின் மயக்கத்திலிருந்து மனிதனை ஆறாவது அறிவின் நிலைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியே ஆன்மீக குருமார்களினுடைய ஒரே முயற்சியாக இருக்கும். அவர்களுடைய ஒரே நோக்கம் மனிதனை மனிதனாக மாற்றுவது, அவ்வளவுதான். மாற்றிவிட்டால் அந்த மனிதன் இறைவனாக மாறிக்கொள்வான். மனிதனை இறைவனாக மாற்றி ஞானம் பெறச் செய்வது என்பது எந்த குருவினுடைய நோக்கமும் அல்ல. எந்த குருவும் நான் உன்னை ஞானம் பெறச் செய்கிறேன் என்று சொன்னதில்லை. இயேசு மகான் கூட என்ன சொல்லுகிறார் என்று சொன்னார், என்னுடைய சாம்ராஜ்யத்துக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லுகிறார். என்னுடைய சாம்ராஜ்யத்துக்கு உங்களை கட்டி தூக்கி கொண்டு செல்லுகிறேன் என்று சொல்லவில்லை, என்னுடைய சாம்ராஜ்யத்துக்கு வாருங்கள் என்று சொல்கிறார். எப்பொழுது வர முடியும்? அவன் மனிதனாக மாறும்போது வர முடியும். அப்ப அதற்கு என்ன செய்ய வேண்டும், எதை விட வேண்டும் என்பதை கூறுவதுதான் மகான்களுடைய பணியாக இருந்திருக்கிறது. என்ன பெற வேண்டும் என்று எந்த மகானும் கூறவில்லை. ஆன்மீகத்தில் பெறுதல் என்பது எங்குமே இல்லை.
இப்பொழுது இருக்கக்கூடிய மனிதன் பெற வேண்டியது என்று எதுவுமே பெற வேண்டியது அனைத்தும் உடல் இயங்குவதற்கான, உடலின் தேவைக்கான, அந்த உடலின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒன்று மட்டுமே. அது நமது வாழ்வில் ஒரு இரண்டு சதவிகிதம் இருக்கலாம். மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் பெற வேண்டியதல்ல, விட வேண்டியதாகத்தான் இருக்கிறது. பெறுவதற்கான aanmeegam என்பது aanmeegam என்ற பெயரையே தாங்கிக் கொள்வதற்கு தகுதி இல்லாததாக மாறிவிடுகிறது. அதன் அடிப்படையில் தான் என்ன சொன்னார் அவர்? என்னுடைய சாம்ராஜ்யத்துக்கு வாருங்கள் என்று சொன்னார். அப்ப என்ன பண்ணணும்? அந்த விட வேண்டியதையெல்லாம் விட்டுவிட்டு அந்த மனிதன் என்ற நிலையில் ஆறாம் அறிவின் அந்த உணர்வு நிலைக்கு எப்பொழுது மனிதன் மனிதனாக வருகிறானோ அவன் தானாக அந்த இடத்துக்கு சென்று விடுவான். இதை யாரும் அழைத்துச் செல்ல வேண்டியதில்லை, அழைத்துச் செல்லவும் அவசியமும் இல்லை. ஒவ்வொருவருக்கும் அந்த தகுதி இருக்கிறது. மனிதனாய் பிறந்த அனைவருக்கும் அந்த தகுதி இருக்கிறது. அதை உணர வேண்டிய நிலைக்கு நம்மை திருப்புவதே aanmeegam. அதற்காக உருவாக்கிய அனைத்து குருமார்களையும் இப்பொழுது நினைந்து அவர்களுடைய உண்மை பாதையில் நாமும் பயணிப்போம், மனிதனாக மாறுவோம். வாழ்க வளமுடன்.